7வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Hallelujah, hallelujah. Thank you Jesus, thank you Jesus. Hallelujah, thank you Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நன்றி, எங்களோடு பேசுகிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை நாம் படிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை நம்முடைய படிப்பின் மேலோ, நம்முடைய தாளந்தின் மேலோ, நம்முடைய சொந்தக்காரர்களோ இல்லை உற்றார் உறவினரோ அல்லது நண்பர்கள் மேலோ இருக்கும் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை நிலைக்காது. நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மீது வைக்க வேண்டும். கடலிலே ஒரு பெரிய கப்பல் ஒரு சின்ன நங்கூரத்தின் மேலே அதனுடைய முழு நம்பிக்கையை வைக்கிறது. அந்த கடலானது மிகுந்த அலைகளையும் மிகுந்த காற்று, பல்விதமான சூழ்நிலைகள், இயற்கை சூழ்நிலைகள் அந்த கப்பலுக்கு அது விரோதமாகவும் அந்த கப்பலை சேதப்படுத்த வரும்பொழுது அதனிடத்தில் ஒரு நங்கூரமானது அந்த பெரிய கப்பலை ஒரு நங்கூரம் அதை தாங்கி பிடிக்கிறது. தெய்வச்சனமே, இன்றைக்கு உங்களுடைய நங்கூரம் யார் மீது இருக்கிறது? நம்முடைய நம்பிக்கை ஆகிய நங்கூரம் யார் மீது போடப்பட்டிருக்கிறது? தேவனுடைய பரலோக ராஜ்யத்தின் மீது இருக்கிறதா அல்லது மனிதர்கள் மீது இருக்கிறதா? மனிதனை நம்புவது, மனிதர்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை, உங்கள் படிப்பின் மேலே இருக்கிற நம்பிக்கை, உங்கள் பொருள் மேலே இருக்கிற நம்பிக்கை, உங்களுடைய பணத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கை, அது வீணானது. கற்பாறையின் மீது கட்டப்பட்ட ஒரு வீடு பெருமழை வந்தும் பெருவெள்ளம் வந்தும் அந்த வீடு நிலைத்திருந்தது. ஏனென்றால் அந்த வீடினுடைய அஸ்திபாரம் அது கற்பாறையின் மீது போடப்பட்டிருந்தது. ஆனால் மணலின் மீது கட்டப்பட்டிருந்த வீடோ அது சீக்கிரமாய் கட்டப்பட்டு விட்டது. பிரச்சனை வரும்பொழுது, சோதனை வரும்பொழுது, பெருங்காற்று அடிக்கும் பொழுது, பெருவெள்ளம் வந்த பொழுது அந்த வீடு அது இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து போனது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நம்பிக்கையை நாம் மனிதர்கள் மீது வைக்கும்போது நாமும் மணலின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல் இருக்கிறோம். பெரிய பிரச்சனை வரும்பொழுது அல்லது தேவைகள் வரும்பொழுது நீங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருந்த மனிதர்கள் காணாமல் போய்விடுவார்கள்.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை எரேமியா தீர்க்கதரிசி அவர் எழுதுகிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாம் படிப்பது கேட்பது மாத்திரமில்லாமல் அதை நாம் செயல்படுத்தவும் ஆரம்பிக்க வேண்டும். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையிலே நான் அநேக நேரம் கர்த்தரை நம்பி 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 இருக்கும் பொழுது நான் அநேக நன்மைகளை பார்த்திருக்கிறேன். நான் கர்த்தரை மாத்திரம் பிடித்து கொண்டிருந்த போது என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த அதிசயங்களுக்கும் அவர் செய்த நன்மைகளும் ஆயிரம் ஆயிரம். ஆனால் நான் மனிதனை நம்பும் பொழுது, நான் மனிதன் மேலே விசுவாசிக்கும் பொழுது, மனிதனிடத்திலே என் நம்பிக்கையை வைக்கும் பொழுது நான் ஏமாந்து போனது அது உண்மை. தேவ ஜனமே, கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கையை இன்றைக்கு வைப்போம். நம்முடைய நங்கூரத்தை கர்த்தர் மீது வைப்போம். அவரே உங்களுடைய கண்மலையா இருக்கிறார். அவரே உங்களுடைய நித்திய கண்மலையா இருக்கிறார். மனிதன் மீது வைக்கிற நம்பிக்கை அது ஒரு நாள் அது அழிந்து போகும். பணத்தின் மீதோ, பொருளின் மீதோ, நம்முடைய செல்வத்தின் மீதோ, நம்முடைய அழகின் மீதோ, நம்முடைய திறமையின் மீதோ வைக்கிற நம்பிக்கை அது நிலைக்காது. உங்களுக்கு எல்லாம் இருந்தும் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மீது இராவிட்டால் நம்ம கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு உதவாது. ஹல்லேலூயா. நான் 2013ஆம் ஆண்டு நான் இன்ஜினியரிங் படித்து முடித்தேன். நான் படித்து முடித்தவுடனே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னுடைய ப்ரொஃபஸர் சொல்லியிருந்தாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனியில் டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் என்ற ஒரு டெக்னாலஜியில் நான் உனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. நானும் படித்து முடித்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை அந்த ப்ரொஃபஸர் மேலே. ஏனென்றால் அவர் அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ரொஃபஸர். அவரை பார்த்தால் எங்கள் கல்லூரியில் அநேகர் பயப்படுவாங்க. அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸர், அவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாரே, நமக்கு நிச்சயமாக வேலை வாங்கி கொடுத்துருவாருன்னு சொல்லி 2013ஆம் ஆண்டு நான் இன்ஜினியரிங் படித்து முடித்து கிராஜுவேஷன் ஃபஸ்ட் கிளாஸில் மதிப்பெண் எடுத்துட்டு நான் வந்து நிற்கிறேன். சார், எனக்கு ஒரு ஜாப் வேணும்னு சொல்லி நான் கால் பண்ணுறேன். அவரிடத்துல ஃபோன் போகுது, கால் எடுக்க மாட்டுறாங்க. நான் நம்பியிருந்த ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அந்த மனிதனிடத்தில் இருந்தது. ஆனால் அவர் சொன்னதை செய்ய மறந்தார். நான் மிகுந்த மனமுடைந்து, ஆண்டவரே எனக்கு வேலை வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். பாருங்க, மனுஷன் மேல் வைக்கிற நம்பிக்கை அது பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் ஆரம்பத்தில். ஆனால் அது முடிவு மனதை உடைக்கிறதா இருக்கும். பிறகு அதுக்கப்புறம் புரிஞ்சு கொண்டேன், எனக்கு மனுஷனால் உதவி செய்ய முடியாது, கர்த்தரால் உதவி செய்ய முடியும் என்று சொல்லி வித்தின் அ வீக் நான் ஒரு MNC கம்பெனியில் எனக்கு ஜாப் கிடைச்சது.
500 பேருக்கு மேலே இன்டர்வியூஸ்க்கு வந்தாங்க. ஆனால் அதில் ஒரு 20 பேரை செலக்ட் பண்ணாங்க. கர்த்தர் அன்றைக்கு காலையில் இன்டர்வியூக்கு போகிறேன், நைட்டு வரும்போது job offer letter, bank details எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க. சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. Sometimes when we trust the Lord, the process will be easy. When we trust the human beings, it will be very tough. நாம் மனிதனை நாம் நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் கொண்டு வரும். அந்த காரியங்கள் பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும், ஆனால் அது ஒரு பெரிய ஒரு பாரமாய் மாறிவிடும். ஆனால் கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தருக்கு தெரியும் உங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அநேக பெரிய பெரிய கம்பெனிஸில் எனக்கு வேலை பண்ணுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மீது இருந்தால் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். வேதம் சொல்லியிருக்கிறது, சங்கீதம் 34வது அதிகாரம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஹalleluya, ஹalleluya, thank you Jesus. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதே போல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் நல்லவர் என்பதை நீங்கள் அவர் மேல் நம்பிக்கையை வைத்து பாருங்கள். எனக்கு தெரியாது உங்களுக்கு எவ்வளோ கடன் பிரச்சனை இருப்பது என்று சொல்லி, எனக்கு தெரியாது உங்களுடைய தேவைகள் என்னவென்று சொல்லி. ஒருவேளை உங்களுடைய வேலைகளில் பிரச்சனை இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம். நீங்கள் இந்த லாயரை நம்பி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம் கோர்ட் கேஸில். நீங்கள் மனிதனுடைய வார்த்தையை நம்பி நிறைய பணங்களை கொடுத்து ஏமாந்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி பாருங்க, அவர் ஒரு நாளும் உங்களை ஏமாற்ற மாட்டார். ஹalleluya, ஹalleluya. நேற்றைய தினத்தில் ஒரு ஊழியக்காரரிடம் பேசி கொண்டிருந்தேன். அந்த ஊழியக்காரர் சொன்னார், பிரதர், நான் 5 லட்ச ரூபா 10 காசு வட்டிக்கு நான் வாங்கி, ஒரு 65 மதிக்கத்தக்க ஒரு ஊழியக்காரர், 5 லட்ச ரூபா பணத்தை நான் 10 காசு வட்டிக்கு வாங்கி ஒருவரை நம்பி, என்னுடைய நண்பனை நம்பி நான் கொடுத்தேன். என் நண்பன் சொன்னான், நான் மாதம் மாதம் உனக்கு 30,000 ரூபா உனக்கு வந்து என்ன பண்ணுறேன், நான் உனக்கு வட்டியாக கொடுக்குறேன், இந்த 5 லட்ச ரூபாவை நான் திருப்பி கொடுத்து விடுவேன் என்று சொல்லி அந்த காசை வந்து வாங்கியிருக்கிறாரு. இவரும் நமக்கு 30,000 மாதம் மாதம் வருகிறதே, நமக்கு மற்ற தேவைகளுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கிறார். முதல் மாதம் 30,000 கொடுத்திருக்கிறாரு, இரண்டாவது மாதம் 30,000 கொடுத்திருக்கிறாரு, மூன்றாவது மாதம் 30,000 கொடுக்காமல் அவர் மொபைல் ஃபோன்ஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வேற ஒரு சிம் கார்டு மாற்றிட்டாரு. பாருங்க, இப்போ வரைக்கும் அந்த 5 லட்ச ரூபா போனது போனது தான். அவர் சொல்கிறாரு, நான் இழந்துட்டேன், ஆனால் நான் பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டேன், மனுஷன் மேல நம்பிக்கையை வச்சுட்டேன். தேவஜனமே, நாம் அநேக நேரத்தில் மனிதனுடைய திறமையின் மேலேயோ மனிதர்கள் மேலே வைக்கிற நம்பிக்கை 100க்கு 100% அது தோல்வியில தான் போய் முடியும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் எதை செய்கிறோமோ அதை கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு கர்த்தர் நடத்தி செல்வதற்கு வெறும் 40 நாள் போதும். Only it will take 40 days. ஆனால் அவர்கள் 40 வருடம் சுற்றி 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 வனாந்தரத்திலே சுற்றி கொண்டே இருந்தார்கள். ஏன் தெரியுமா? அவளுடைய இருதயத்திலே கர்த்தர் மீது நம்பிக்கை இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக முறுமுறுக்க ஆரம்பிப்பார்கள். இஸ்ரவேலிலே அந்த தேவன், நம்முடைய யெகோவா தேவன், நம்முடைய கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்திருந்தும் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே நம்பிக்கை வரவில்லை. இந்த தேவன் என்னை நடத்துகிறார், இந்த வனாந்தரத்திலே என்னை நடத்தி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு கொண்டு செல்கிறார் என்பதை குறித்ததான நம்பிக்கை இல்லை. 40 வருஷம் அவங்க வனாந்தரத்தில் நடந்தும் அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகமாகிய வனாந்தரத்திலே நாம் நடந்து போகும் பொழுது நம்முடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? நீங்க நம்புறீங்களா? நிச்சயமாக கர்த்தர் என்னை பரம கானானாகிய பரலோகத்திற்குள்ளே என்னை சேர்ப்பார். அவர் என்னை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நான் தெரிந்து கொள்ளப்பட்டு நான் மகிமையிலே சேர்க்கப்படுவேன் என்று சொல்லி. இல்லைன்னா நீங்க பயந்துட்டு இருக்கீங்களா? ஐயோ கர்த்தர் என்னை சேர்ப்பாரா சேர்க்க மாட்டாரா? உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்கட்டும். அழைத்தவர் உண்மை உள்ளவர். இதுவரை நடத்தின தேவன் இனியும் நடத்துவார். இது உங்களை இருக்கிற விசுவாசத்தை துவங்கின தேவன் விசுவாசத்தை முடிக்கவும் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை உங்களோடு பேசும் பொழுது அநேகருடைய இருதயத்தில் இந்த வார்த்தையானது குத்தப்படுகிறது. இந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களிடத்திலே அவர் தனித்தனியாய் பேசுகிறார். உன்னுடைய நம்பிக்கை என் மேல வை, உங்களுடைய நம்பிக்கையை தேவன் மேல வைங்க என்று சொல்லி கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு வருஷம் கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கென்று அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் யோசுவா காலேப்பை தவிர மற்ற ஒருவரும் சுதந்திரிக்கவில்லை. யோசுவா காலேப்பை தவிர அந்த சந்ததியார் சுதந்திரிக்கவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் முறுமுறுத்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைக்கவில்லை. யோசுவா காலேப் மாத்திரம் வேறு ஆவி உடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கர்த்தர் மீது விசுவாசமா இருந்தார்கள்.
எரிகோ கோட்டை அவர்கள் கைப்பற்றுவதற்கு முன்பாக வேவு பார்க்க போகிறார்கள். அப்பொழுது வேவு பார்க்க போன மற்ற எல்லாரும் அந்த தேசம் பயங்கரமா இருக்கிறது என்று சொல்லி இந்த கானான் தேசத்தை பற்றி வேவு பார்க்க போயிருந்தார்கள். அந்த கானான் தேசத்திலே அரக்கர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் திராட்சை பழங்கள்லாம் மிகவும் பெரியதா இருக்கிறது, நல்ல பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், ஆனாலும் அதை பிடிப்பது கடினம் என்று சொல்லி அவிசுவாசமாயிருந்தார்கள். கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்காதிருந்தார்கள். எகிப்திலிருந்து வந்தது என்னமோ இவங்களுடைய பலத்தினால வந்தாங்க நினைச்சிட்டாங்க. இல்ல, கர்த்தர் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவர் பயங்கர அற்புதங்களினாலும் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த அற்புதத்தினாலும் கர்த்தர் நடத்தி வந்தார். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய பலத்தினாலே வந்தது போல அவர்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. கர்த்தர் 40 வருஷம் அவர்களை அலைய விட்டுட்டாங்க. ஏன் தெரியுமா? இருதயத்திலே கர்த்தர் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது இந்த ஜனங்கள் அவர்களுடைய சந்ததியும் கர்த்தரை நம்பாதிருக்கும். இன்றைக்கு நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தர் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை, அவர் வார்த்தையால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார். கர்த்தர் சொல்லியிருப்பார், நான் உன்னை சீக்கிரத்தில் உன்னை அப்ராட் கொண்டு போவேன், இல்லை உனக்கு ஒரு வேலையை கொடுப்பேன் என்று சொல்லி. ஆனால் நாம் அநேக மனிதரிடத்திலே போய் நின்று கொண்டிருப்போம். அப்படி செய்யாதீங்க. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அப்படி செய்து கொண்டிருப்பீங்கன்னா நாம் நிறுத்துவோம். கர்த்தர் மீது முழுவதுமாய் நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் நமக்கு சித்தமானதை, அவருக்கு சித்தமானதை கர்த்தர் நமக்கு அவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. பிரதர், கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு என்னோடு பேசி கொண்டிருக்கிறார் என்று சொல்கிற யாரா இருக்கீங்களா இந்த இடத்துல? நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா காமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாள் ட்ரெயினில் ஒரு மனிதன் டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது தன்னுடைய அருகிலே உட்கார்ந்திருக்கிற அந்த மனிதன் பைபிள் படித்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அநேகரோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய காமெண்ட்ஸ்க்காய் நன்றி செலுத்துகிறேன். அப்பொழுது அந்த ட்ரெயின் ஜேர்னியில் அநேகர் போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஒருவர் மாத்திரம் வேதத்தை படித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒருவர், அவர் ஒரு சயின்டிஸ்ட். அந்த சயின்டிஸ்ட் அந்த பைபிள் வாசிக்கிற நபரை பார்த்து கேட்கிறார், இத்தனை அதிகமான விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு, இன்னும் வந்து நீங்கள் வந்து பைபிளை நம்புறீங்களா? இந்த பைபிளில் வந்து நீங்கள் ஏன் நீங்கள் படிக்கிறீங்க என்று சொல்லி அவரிடத்திலே அவரை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போது அந்த பைபிள் படித்து கொண்டிருந்த நபர் சொன்னார், நீ பார்க்கிற வானமும் பூமியும் இதெல்லாம் படைச்சவர், விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அதை படைத்த ஒரு கர்த்தர் இருக்கிறார், அதை படைத்த ஒரு தேவன் இருக்கிறார் என்று சொல்லி. அதற்கு அந்த ட்ரெயினில் உட்கார்ந்திருந்த அந்த விஞ்ஞானி சொல்கிறார், என்னப்பா நீங்கள் பார்த்தா படித்தவர் மாதிரி இருக்கீங்க, பூமியும் வானத்தையும் ஒரு தேவன் உருவாக்குறான்னு சொன்னீங்க, ஒரு கர்த்தர் உருவாக்குறான்னு சொல்கிறீங்க, ஒரு இறைவன் உருவாக்குறான்னு சொல்கிறீங்க, எப்படி அது முடியும்? அதெல்லாம் பிக் பேங் தியரி மூலமாக அது ஒரு பெரிய ஒரு வெடி சத்தம் உருவாகி நிறைய கேலக்சிஸ்லாம் உருவானது, நிறைய மில்கி வேஸ் உருவாச்சு, நிறைய ஸ்டார்ஸ்லாம் உருவாச்சு, நட்சத்திரங்கள் உருவாச்சு, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உருவாயிருச்சு. மனிதர்கள் எல்லாம் மிருகத்திலேருந்து வந்தாங்க, குரங்குலேருந்து வந்தாங்க, இது தெரியாதா உனக்கு, நீ பைபிள் படிச்சுட்டு இருக்கியே என்று சொல்லி அப்போ இவங்க பேசிக்கொண்டே வராங்க. இப்போ இந்த வேதத்தை படித்து கொண்டிருந்த நபர் அவருடைய ஸ்டேஷன் வந்துருச்சு, அவர் இறங்க போகிறார். இந்த மனிதனும் இறங்குறாங்க. அப்போ இந்த வேதத்தை படித்து கொண்டிருந்த மனிதனிடத்திலே இந்த சயின்டிஸ்ட் என்ன பண்றாரு, ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. உனக்கு எப்பயாவது ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா என்னை பார்த்து நீ வந்து இந்த அட்ரஸை பார்த்து என் இடத்துல வா, இந்த ஃபோன் நம்பருக்கு எனக்கு ஒரு கால் பண்ணு, நான் உனக்கு உதவி செய்கிறேன், இந்த வேதத்தில் நம்பாத அப்படின்னு சொல்லி அந்த விசிட்டிங் கார்டை கொடுக்குறாரு. இவரும் அந்த விசிட்டிங் கார்டை வாங்கி பாக்கெட் வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த பைபிள் படிச்சுட்டு இருந்த அந்த மனிதனும் தன்னுடைய பாக்கெட்லேருந்து அவருடைய விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குறாரு. அப்போ அந்த விசிட்டிங் கார்டை அவர் வாங்கிட்டு அவர் திருப்பி அந்த விசிட்டிங் கார்டை பார்க்கும் பொழுது அவருக்கு பெரிய ஷாக். அந்த விசிட்டிங் கார்டில் யார் பேர் இருந்துச்சுன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லி ஒரு பெரிய விஞ்ஞானி. இவர் உட்கார்ந்திருந்தது ஒரு விஞ்ஞானி, அவர் பக்கத்தில் இருந்த வேதத்தை படித்து கொண்டிருந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். இப்போ இந்த விஞ்ஞானிக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா இவர் தாமஸ் ஆல்வா எடிசனை பார்ப்பதற்காக எத்தனையோ வருடங்கள் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தற்செயலாக ஒரு ரயில் பயணத்துல இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் அவரை சந்தித்தது அவருக்கு ஆச்சரியமானது. அது வரைக்கும் அவர் வேதத்தை படித்திருந்த அந்த மனிதனை பார்த்து அவர் அவரை பற்றி இன்னும் விஞ்ஞானத்தை நம்புறியா என்று சொல்லி கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த மனிதனுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாரு, நீ என்னை பார்ப்பதற்காக என்னுடைய லேபுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசனுடைய லேபுக்கு இந்த சயின்டிஸ்ட் போறாரு. போய் அந்த லேபை சுற்றி பார்க்குறாரு. பயங்கரமான நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் இருக்குது. அப்போ இந்த விஞ்ஞானி கேட்குறாரு, ஐயா நீங்கள் எப்படி இந்த கண்டுபிடிப்பெல்லாம் செஞ்சீங்க, எப்படி நீங்கள் இது உருவாக்குனீங்க, எவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாரா, ஒரு நாள் நான் லேபுக்குள்ளே வந்தேன், திடீர்னு பார்த்தா எல்லாம் அப்படி அப்படியே உருவாகி இருந்துச்சு. இந்த லேபுக்குள்ளே வரும்பொழுது பார்த்தா இந்த மிஷின் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிருந்துச்சு, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஆட்டோமேட்டிக்காக அதுவே உருவாயிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த சயின்டிஸ்ட் சிரிச்சுட்டே சொன்னாரா, ஐயா நீங்கள் வந்து விளையாட்டாக சொல்கிறீங்க, அது எப்படி ஐயா நீங்கள் லேபுக்குள்ளே வரும்பொழுது நீங்கள் உருவாக்காமல் எப்படி உருவாகும், அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக தோன்றும், அது சாத்தியமே கிடையாது. அப்போது தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாரா, நீ ட்ரெயினில் சொன்னியப்பா, இந்த வானமும் பூமியும் இந்த மனுஷங்க எல்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உருவாயிட்டாங்க, அது அப்படி அப்படியே உருவாயிற்று, அதை யாரும் படைக்கல, அதுவே உருவாயிட்டுன்னு சொல்லும்போது, அதே போல தான் நான் இதை உருவாக்கல, இது நான் ஒரு நாள் லேப்ல வந்தேன் எல்லாமே உருவாயிருந்துச்சு ஆட்டோமேட்டிக்கா அப்படின்னு சொன்ன உடனே அந்த விஞ்ஞானிக்கு அப்பதான் புரிய வந்துச்சான். தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாராம், when there is a creation there will be a creator. படைப்பு இருக்கும் பொழுது படைப்பாளி இருப்பார் என்று சொல்லி. அப்படி என்றால் உங்களை படைத்த தேவன் உங்களுக்கான காரியத்தை நம்முடைய தேவன் நம் இந்த பூமியிலே படைத்தார் என்று சொன்னால் உங்களுக்கான எல்லாவற்றையும் படைத்து வைத்திருக்கிறார். நாம் படைத்தவரை பார்க்காமல் நாம் படைப்பை நோக்கி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், மனிதர்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களாகிய நாம் படைப்பு, அவருடைய கையின் படைப்பாக இருக்கிறோம், அவருடைய கையினாலே உருவாக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம். ஆனால் படைத்தவரை நோக்கி பார்க்காத வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருக்காது. என்றைக்கு நீங்கள் படைத்தவரை நோக்கி பார்க்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அந்த விஞ்ஞானிக்கு கண்கள் திறக்கப்பட்டது. தாமஸ் ஆல்வா எடிசனே இந்த வேதத்தை படித்து இந்த வேதத்தின் காரியத்தை குறித்து இவ்வளவு ஆழமாக அவர் புரிந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அப்பொழுது உண்மையாகவே இதையெல்லாம் இந்த வானத்தையும் பூமியும் உருவாக்குனது ஒரு இறைவன் இருக்கிறார், ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை அன்றைக்கு அந்த விஞ்ஞானி அறிந்து கொண்டார். தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்துகிறார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய இருதயத்திலே கர்த்தரை பற்றின ஆழமான விசுவாசம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். நாம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்துவார். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஹalleluya, ஹalleluya. தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வாழ்க்கையிலே அவர் அநேக ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள் செய்திருந்தாலும் அவருடைய நம்பிக்கை கர்த்தர் மீது இருந்தது. இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? மனிதன் மீதா, சூழ்நிலைகள் மீதா, இல்லை அல்லது பணத்தின் மீதா, செல்வத்தின் மீதா, உங்களுடைய சரீர பலத்தின் மீதா? எதன் மேலே இருக்கிறது? இன்றைக்கு கர்த்தர் மீது நம்பிக்கை வைங்க. இன்னைக்கு உலகத்துல பிரபலமாய் சொல்கிற வார்த்தை, believe yourself, believe yourself. உங்களை நம்பின உண்மைதான், ஆனா முதலாவது நீங்க கர்த்தரை நம்ப வேண்டும். உங்களை அழைத்தவர், உங்களை படைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் நடத்தி செல்வார். ஹalleluya. இதோடு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த தேவஜனமே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நாம் கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்தில் எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்கப்பா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எரேமியா 17வது அதிகாரம் 7வது வசனத்திலே நீர் எங்களோடு பேசின ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் தேவைகள் ஆயிரமாய் இருந்தாலும், எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுக்கு விரோதமாய் இருந்தாலும், நான் உம்மையை மாத்திரம் நம்புகிறேன் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை நீர் கொடுப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் மனிதனை நம்பி நாங்கள் ஏமாந்து போயிருக்கிறோம். நாங்கள் சூழ்நிலைகளை, எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை ஆண்டவரே. ஆனால் இஸ்ரவேலிலே ஒரு தேவன் இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி உம்மை நாங்கள் ருசித்து பார்ப்பதற்கு, உம்மை நம்பிக்கையாய் இருப்பதற்கு நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய தடைப்படாத ஆண்டவரே. விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டது ஒவ்வொரு மேலும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய காருண்யம், உம்முடைய கிருபை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே ஆஃப்லைனில் கலந்து கொள்ள போகிற ஆண்டவரே ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். புதிதாய் வந்த ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க நம்பிக்கையை உண்மையில வைக்க கற்பாறையாகிய கண்மலையாகிய நித்திய கண்மலை மீது வைப்பதற்கு உதவி செய்யுங்க. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். எங்களோடு பேசின வார்த்தைக்காய் நன்றி. நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவை கர்த்தரையே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தையே ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரையே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். பரமண்டலத்திற்கு நல்ல பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும். நாங்கள் சோதனைக்குட்பட பண்ணாதபடிக்கு தீமை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கேட்ட வசனத்தின்படி ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டயம். இந்த வார்த்தை இன்றை முழுவதும் தியானியுங்க. உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த வார்த்தையை மறக்க வேண்டாம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து தியானியுங்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இன்றும் என்றும் என்றும் இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். God bless you. God bless you. God bless you. இந்த ஊழியத்திற்காய் தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த ஊழியத்தின் நிமித்தம் நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டிருந்தால் இந்த ஊழியத்திலே நீங்களும் ஒரு பங்காளராக கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால், நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று விதைக்க ஆசைப்பட்டால், உங்களுடைய திரையில் தெரிகிற நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் வேணும் என்று சொன்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கிறேன். If you want support this ministry, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் நினைத்தால் நீங்கள் இந்த காணிக்கையை நீங்கள் அனுப்பலாம். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. God bless you. வந்த ஒவ்வொருக்காய் நன்றி செலுத்துகிறேன். God bless you. God bless you. இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய